ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான ரிஷபராசிக்கு வணக்கங்க. ஆண்டவனே துணை, ஆண்டவனை தவிர்த்து வேற எதுவுமே இல்லைங்கிறதும் ரிஷபம்தான். புரட்சிகரமான முடிவுகளை எடுக்க தெரிஞ்சவங்க, எதுவுமே மூடி மறைச்சு பேச தெரியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் உண்மை, நேர்மை, இதை வெளிப்படையாக செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். இதனால நமக்கு கஷ்டம் வருதோ இல்லை மற்றவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு அந்த உண்மையை பேசி ஊசி போட்ட மாதிரி வலியை தாங்கிக்கிட்டு போயிடலாம்ப்பா. அதை மறைச்சு பொய் பேசி அதற்கு ஒரு பொய் பேசி நம்ம இப்படி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போனோம், கடவுள் நம்மளை மன்னிப்பாரா, பெரிய தண்டனை கொடுத்துருவாருப்பா. இப்படி சின்ன பிள்ளைங்க மாதிரி தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு தெய்வந்தான் எல்லாமே அப்படின்னு வாழ்க்கையில எவ்வளவோ அடி மட்டத்துல வாழ்ந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, உண்மையா உழைச்சு ஒரு வாய் கஞ்சி குடிச்சாலும் பரவாயில்ல, நிம்மதியா இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. ஆனா உங்களுக்கு நிம்மதிங்கிறது ஒரு நாளாவது இருந்திருக்கா? எப்படி சீரழிஞ்சிட்டு இருக்கீங்க ரிஷபராசிக்காரங்களே? எப்பதான் நமக்கு நல்லது நடக்க போகுது? பேருக்கு தான் சுக்கிர பகவான ராசிக்கு அதிபதியா வச்சிருக்கோம். எல்லாரும் சொல்றாங்க, ஒருத்தருடைய ஜாதகத்துல சுக்கிரன் நல்லபடியா இருந்தா அவனுடைய வாழ்க்கை ரொம்ப சீரும் சிறப்புமா இருக்கும்னு. ஏன்னா அசுரருடைய தலைவன் இவரு. ஒருத்தர் வந்துட்டு நல்ல நிலையில இருந்தாலே போதும், சகல விதங்கள்லயுமே வந்துட்டு மேம்பாடு உண்டுன்னு சொல்றோம் இல்லையா? ஆனா ரிஷபத்துக்கு அவரே அதிபதியா இருந்தும் என்ன பிரயோஜனம்? மத்தவங்களுடைய கண்ணுக்கு அப்படிதான் இருக்கு. அவனுக்கெல்லாம் என்னடா குறை, ஜாலியா இருக்கான், எல்லாமே கிடைச்சிருக்கு. இவளுக்கெல்லாம் என்ன குறை, எல்லாமே இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு சொத்து பத்து, அப்பேற்பட்ட ஒரு நகை நட்டு, அடடா அங்க சொத்து வாங்கியிருக்காங்க, இந்த சொத்து வாங்கியிருக்காங்க, என்னங்க கொஞ்சம் அமைதியாக தான் இருங்களே ஏன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. நிறைய வடிவேலோட காமெடி நமக்கு செட் ஆகும் போல. ஏங்க ரிஷபராசிக்காரங்க இப்படி நம்மளை வந்து புரளி பேசுறதுக்கும் ஒரு நியாயம் இல்லாம பேசிட்டு இருக்காங்க. பேசி தொலைங்க. ரிஷபத்துடைய மனநிலை இப்படிதான் இருக்கும். உனக்கு பேசுறதுனால சந்தோஷமா பேசிட்டு போ, சொந்த பந்தம் எல்லாம் அப்படியே இவன் பேசுறானா இன்னும் கொஞ்சம் பில்டப் கொடுத்து வச்சிருப்பீங்க. ஏன்னா மற்றவங்க கொஞ்சம் வெறுப்பேத்தி பார்க்கறதுல ஒரு சந்தோஷம். மனசுல ரணமா இருக்கியா, ஆனா உன்னையே நான் கஷ்டப்படுத்தி பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லை, சந்தோஷமா இருந்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி நான் இப்போ உன்னை கூப்பிட்டு என்னுடைய கஷ்டமான நிலையை சொன்னா மட்டும் நம்பவா போற, அட விளையாடாதப்பா அப்படின்னு தான் போவ, அட விளையாடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் போவ. யாரோ சந்தோஷமா இருந்துட்டு போங்க, அப்படிதான் உங்க வாய் முகூர்த்தத்துல நான் நல்லா தான் இருந்துட்டு போறேனே, கோடி கோடியா பணம் வச்சிருக்கேன்னு இன்னும் கொஞ்சம் சேர்த்து சொல்லுங்க. இப்படி நம்ம கஷ்டத்தை கூட ஈஸியா கடந்து போகிற மாதிரி தான் ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனா ரிஷபம் அப்படின்னாவே எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்க நினைப்பாங்க, உண்மைய பேசுவாங்க, உழைப்பு போடுவாங்க, ஆனா யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டாங்க. அது கோடி ரூபாய் வரதாவே இருந்தாலும் சரி, இல்ல கோடி கோடியா கொட்டி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, மற்றவங்க பொழப்ப ஒரு நாளும் கெடுக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த ரிஷபத்திற்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க.
நூறு ஆண்டுகளுக்கு பிறகு உங்க கதவை தட்டக்கூடிய பத்ர யோகம் மற்றும் மாளவிய ராஜயோகம், இந்த இரண்டு யோகங்களும் ஒன்னா ஒரே நேரத்துல வரதுனால ரிஷபத்திற்கு உங்க சொந்த பந்தங்கள் எல்லாமே புரளி பேசக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க. நான் முன்னாடி சொன்னதுதான், முன்ன விட்டு பின்னாடி ஆஹா ஓஹோன்னு பேசினாலும் சரி, அட இவங்க என்ன அப்படிங்கிற மாதிரி பேசினாலும் சரி, ஆனா இந்த இரண்டு யோகத்தினால கட்டாயம் அவங்க வாயடைச்சு போய் நிற்பாங்க. இவங்க எல்லாம் இப்படி நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கவே இல்லப்பா, இதுங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மரியாதை கொடுத்தவங்களும் சரி, மரியாதை கொடுக்காதவங்களும் சரி, நம்மளை கொஞ்சம் பார்த்தவங்களும் சரி, ஒதுக்கி வச்சவங்களும் சரி, எல்லாருமே கொஞ்சம் அதிகமாகவே வைத்தறிச்சல் படக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க. அப்படியாமா, நிஜமாவே என்னோட கஷ்டம் தீருமா? அது என்னம்மா இந்த யோகம்னா எனக்கு என்னன்னு தெரியல, அதுவும் நூறு வருஷத்துக்கு பின்னாடி வருதுன்னு சொல்ற, அதனால நான் என்னென்ன மாதிரி வாழ்க்கையில மாற்றத்தை பார்க்க போறேங்கிறத கொஞ்சம் தெளிவா சொன்னேன்னா மனசுக்கு நிம்மதி கிடைக்கும் இல்லையா? சொல்றேங்க. நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி ஒரே வேளையில உருவாகி இருக்கக்கூடிய இந்த இரண்டு யோகமும் ரிஷபத்திற்கு பண மழையை கொட்டி கொடுக்க போகுது. ஜோதிட சாஸ்திரப்படி நவ கிரகங்கள் ஒவ்வொன்றும் வந்து ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில இடம் மாறிக்கிட்டே இருக்கும். இதனால ஒரு சில நேரங்கள்ல ராஜயோகம் உருவாகும். இது வந்து மனுஷனுடைய வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதுவே சில நேரங்கள்ல ஒரே வேளையில ஒன்றுக்கும் மேற்பட்ட ராஜயோகங்கள் உருவாகிறதுங்கிறது எந்த அளவுக்கு யோகம் பாருங்க. மிகவும் சிறப்பான விஷயமா நாங்க சொல்லுவோம். அந்த வகையில வரக்கூடிய ஜூன் மாதத்துல இரண்டு ராஜயோகங்கள் ஒன்றா உருவாகுவதனால அதுலயும் அசுரர்களுடைய குருவான சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசியில நுழைவதனால மாளவிய ராஜயோகம் உருவாகி இருக்கு. ஏன்னா ரிஷப ராசிக்காரங்களே உங்களுடைய அதிபதி உங்களுடைய ராசியில நுழைவதனால இந்த யோகம் உருவாகி இருக்கு. அப்படி உங்களுக்கு அடுத்தபடியா புதன் பகவானும் அவருடைய சொந்த ராசியான மிதுன ராசியில நுழைவதனாலதான் பத்ர ராஜயோகம் உருவாகி இருக்கு. இப்படி இந்த இரண்டு யோகமும் வந்து இன்னைக்கு நேத்து உருவானது இல்லை, நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவானது. அதே மாதிரி இப்ப நூறு வருடம் கழித்து இப்ப உருவாகி இருக்கு. மிகவும் சிறப்பு வாய்ந்த யோகம்ங்க இது. இந்த ரெண்டு ராஜயோகங்களின் தாக்கம் தான் எல்லா ராசிக்காரர்களுக்குமே மிகவும் அதிர்ஷ்டகரமா இருக்க போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதுல உங்களுடைய அதிபதியான சுக்கிர பகவானால தான் இந்த யோகமே இருக்கு.
உங்களுக்கு யோகம் இல்லாம போயிருமாங்க? அட்டகாசமான யோகம், அற்புதமான யோகம் உங்களுக்கு தாங்க கிடைக்க போகுது. குறிப்பா இந்த இரண்டு யோகத்தினால தொழில நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. திரும்பவும் சொல்றேங்க, ஒரே வேளையில உருவாகக்கூடிய இந்த பத்ர மற்றும் மாளவ ராஜயோகம் அதிர்ஷ்டத்துடைய அடையாளத்தை உங்களுக்கு தான் கொடுத்திருக்கு இல்லையா? இதனால தன்னம்பிக்கை வழக்கத்தை விட அதிகமா இருக்கும், ஆளுமை மேம்படும், நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதோட வெற்றிகளையும் குவிக்க போறீங்க. அதே மாதிரி பணியிடத்துல சிறப்பான செயல்திறனால முன்னேற்றத்தை அடைய போறீங்க. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப குடும்பத்தோட ஒரு நிமிஷம் உட்கார முடியாத, நிக்க நேரம் இல்லை, செய்ய வேலை இல்லைங்கிற மாதிரி அல்லோலப்பட்டு போயிட்டு இருக்கிறது வாழ்க்கை. போராட்டம் போராட்டம், கஷ்டம் நஷ்டம்னு இப்படியே வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க சொல்றதெல்லாம் நல்லாதான் இருக்கு மேடம். இப்ப எல்லாரும் சொல்லுவீங்க இது நடக்குமா? கட்டாயம் நடக்கும், புரியுதுங்களா? பொத்தாம் பொதுவா சொல்றது இல்ல. உங்களுடைய ராசியில உங்களுடைய அதிபதியால உருவாகி இருக்கக்கூடிய இந்த யோகத்தினால உங்களுடைய நிலையில மாற்றம், உயர்வு, முன்னேற்றம், நினைச்சது எல்லாமே நடக்கும். வேலையில இருக்கீங்களா? தனியார் துறையோ அரசாங்க துறையோ இல்லம்மா நான் தினக்கூலி வேலை பார்க்குறேன், உங்களுடைய தினக்கூலியில இருந்து ஒரு தொழில் வைக்கிறதுக்கோ இல்லை ஒரு நல்ல வேலைக்கு போகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலை எல்லாமே வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. அட அந்த வேலை முடிஞ்சா போதும்பா, இழுபறியா இருக்கு, அந்த நிலை இனி இல்லைங்க. அதே மாதிரி சமூகத்துல உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. நிறைய பணத்தை சேமிக்க முடியுங்க. அடுத்தடுத்து யோகம்ங்கிறது வேலையில வணிகத்துல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குது. நிலுவையில் உள்ள வேலை எல்லாமே சிறப்பாக செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவிடுற மாதிரி மதிப்பு மரியாதை அதிகமாகிற மாதிரி வணிகத்தை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், லாபத்தை ஏற்படுத்தும். நிதி ரீதியா சிறப்பா இருக்க போறீங்க. ஆரோக்கியம் மேம்படுது. வருமானத்துல உயர்வு, புதிய வருமானத்தை உருவாக்குவதற்கான ஆதாரங்களை நீங்க உருவாக்க போறீங்க. ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா? ரெண்டு மூணு தொழில் வைக்கிறதுக்கு இப்ப வந்து ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்களா? சைடில் ஒரு பிஸ்னஸ், ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி பார்க்கறதுக்கு இந்த மாதிரி உபரி வருமானமாக கூட இருக்குங்க. புரியுதுங்களா? பணத்துக்கு பஞ்சமே இல்லை. ரிஷபராசிக்காரங்களே பணம் தான் உங்களை படாத பாடு படுத்திக்கிட்டு இருக்கு உங்களை. அந்த நிலையில மாற்றம், புரியுதுங்களா? தொழில் ரீதியா அதிர்ஷ்டத்துடைய ஆதரவை பெற போறீங்க. வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வணிகர்களா இருக்கீங்க, தொழில் அதிபர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா வணிகத்தை விரிவு செய்யறதுக்கும் தொழிலை விரிவு செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. எதிர்காலத்துல லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கும். வேலை பார்க்க மிகவும் சிறப்பான நேரம்னே சொல்லலாம். நீண்ட காலமாக கடின உழைப்புக்கான பலன் கிடைக்காம ஏனோ தானோன்னு எவ்வளோ உழைச்சாலும் முன்னேற முடியாம வாய்ப்புகளே இல்லாம உங்களுடைய உழைப்புக்கு மற்றவங்க அங்கீகாரம் வாங்கிட்டு போன நேரம் மாறுது. சின்ன ஒரு முயற்சியில கூட உங்களுக்கான பலன் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்க போகுது. உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் உண்டு, உழைப்புக்கேற்ற உயர்வு உண்டு இல்லையா? அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள்ல அதிகமாக பங்கேற்க போறீங்க. நீண்ட நாட்களா உங்களுடைய மனசுலயே வச்சுட்டு இருந்த ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய அதிபதியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருடைய ராசியில உச்சத்துல இருந்துட்டாலே பலன்கள் அப்படிங்கிறது கொட்டோ கொட்டுன்னு கொட்டுங்க. அதே மாதிரி தான் இவரை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம், பொருளாதாரம், காதல் உறவுகள், மகிழ்ச்சி இது எல்லாத்துக்குமே காரணகர்த்தா இவர் இல்லையா? ஸோ இவரால் ரிஷபம் இத்தனை நாளா பார்க்க முடியாத ஒரு சுகபோகமான வாழ்க்கையை வாழ போறீங்க. அதாவது உங்களுடைய அதிபதி அப்படின்னாவே பாசிட்டிவான கிரகம், உச்சத்துக்கு ஒரு யோகம், பரிவர்த்தனைக்கு ஒரு யோகம், மாளவிய யோகம் இல்லைங்களா? ஸோ இது எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுக்கறதுனால பெரிய அதிர்ஷ்டத்தை இப்போ வந்து அனுபவிக்க போறீங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய செலவுகள் எல்லாமே சுப செலவுகள். நீண்ட காலமாக திட்டமிட்ட சுற்றுலா போவீங்க. மகன் அல்லது மகளுடைய உயர்கல்வி இது எல்லாமே கைகூடி வரப்போகுது. வீடு, நகை, வாகனம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல முதலீடு செய்வதற்கு உங்களுடைய கையில பணம் புரளும். சேமிப்பு கரையுதே அப்படின்னு கவலைப்பட மாட்டீங்க. நீங்க செலவு செய்வீங்க. அதுவும் சுப செலவுகள், சந்தோஷத்துக்கான செலவுகளாகத்தான் இருக்கும். இந்த இரண்டு யோகமும் பல மடங்குகள் லாபம் தரக்கூடிய வகையில தாங்க இருக்கும். இதனால மனசுல மகிழ்ச்சி பொங்க போகுது. கணவன் மனைவி உறவா இருக்கட்டும், காதல் உறவா இருக்கட்டும், சந்தோஷத்துல திளைக்க போறீங்க. அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. ஜூன் மாதத்துல இந்த இரண்டு யோகமும் உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை நிச்சயமா கொடுக்க போகுது. புரியுதுங்களா? அதாவது காதல் உறவிலும் சரி, கணவன் மனைவி உறவிலும் சரி, அந்யோன்யம் எந்த அளவுக்கு இருக்குதோ அதே மாதிரி உறவுக்காரர்கள் வகையிலும் நட்பு ரீதியாகவும் அக்கம் பக்கம் இருக்கிறவர்கிட்டையும் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்குங்க. அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசுது. லாட்ரியில ஜாக்பாட் அடிச்ச மாதிரி, புரியுதுங்களா? வாகனத்தை மாற்றுவதற்கு சரியான காலம். ஆபரணங்களை வாங்குவீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். பயணங்கள் வெற்றிகரமாக இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளா காதல் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்க வீட்லயும் ஒத்துக்க மாட்டாங்க, அவங்க வீட்லயும் ஒத்துக்க மாட்டாங்க, இப்படி இருந்துட்டு இருந்த உங்களுடைய காதல் விவகாரம் திருமணத்துல கைகூடும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் இருக்கு. சூழல் இருக்க போறதுனால சூப்பரா இருக்க போறீங்க. சொத்து சேர்ப்பீங்க. பரிசுகள் தேடி வரும். தொழில் நல்லா இருக்கும்.
கலைத்துறையில இருக்கீங்க, விளையாட்டு துறையில இருக்கீங்க, பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இன்னும் சொல்ல போனா உங்களுடைய பெயருக்கு புகழ் சேர்ப்பதற்கான நேரம் இது. உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகமாகும். வெளிநாட்டு பயணங்கள் கைகூடி வரும். அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் உங்க வீட்டு கதவை தட்டும். வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, குடும்பத்தாருடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி பண்ணி அவங்கள சந்தோஷமா வச்சுக்கிறது, குடும்பத்தோட நிறைய கோயில் குளம்னு போறது, குடும்பத்தோட நிறைய இன்ப சுற்றுலா போறது எல்லாமே குறிப்பா திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்கு. சினிமா துறையில இருக்கீங்களா, பிரம்மாண்டமான வெற்றி புகழ் கிடைக்க போகுது. உங்களுக்கான பாராட்டுகள் அதிகமாக போகுது. ஆரோக்கியம் மேம்பட போகுது. இந்த நேரங்கள்ல நீங்க எதிர்பார்த்த விஷயங்களும் சரி, எதிர்பார்க்காத விஷயங்களும் சரி அதிர்ஷ்டகரமா கிடைக்க போகுது. இதே மாதிரி புதுசு புதுசா நிறைய விஷயத்த கத்துக்கிட்டே இருப்பீங்க. வயசு வித்தியாசம்லாம் கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொரு வேலையிலுமே சரி நல்ல வெற்றி கிடைக்கும். உறவுகளுடனான உறவுங்கிறது மேம்பட போகுது. தாயுடனான உறவுமே வலுவா இருக்க போகுதுங்க. அதே மாதிரி ஏற்கனவே செய்த முதலீடுகள் இருந்து கூட இப்போ உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. அதே மாதிரி அரசு வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இப்போ நல்ல செய்திகள் பெறக்கூடும். அரசாங்க உத்தியோகம் நிச்சயம். பங்கு சந்தையில இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிற மாதிரி கூட வேலை பார்க்குறவங்க அனுசரணையா இருப்பாங்க. மேல் அதிகாரி உங்ககிட்ட ஆலோசனை கேட்பாங்க. அதே மாதிரி தொழில வணிகத்துல பணப்புழக்கம் சூப்பரா இருக்குதுங்க. அதே மாதிரிங்க இத்தனை நாளா பண கஷ்டம் உங்களை தொடர்ந்துட்டே இருந்துச்சு இல்லையா, அதை சிக்கிட்ட பணம் கூட திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்ல, தொழிலை விரிவு செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. புதிய தொழில் திட்டங்களை வந்துட்டு பயன்படுத்த போறீங்க. நல்ல லாபம் பார்க்க போறீங்க. நிதி ரீதியா ஒரு குறையும் இல்ல, முன்னேற்றமான காலகட்டங்க. ஒட்டு மொத்தமா சொல்றேங்க, இந்த இரட்டை யோகம் உங்களுக்கான சாதகமான பலன்களை மட்டுமே அள்ளி கொட்ட போகுது. எல்லாத்துலயுமே நன்மைகள் கிடைக்க போகுது. செல்வம் பல மடங்கா அதிகமாக போகுது. வேலையில சரியான முடிவுகளை எடுப்பீங்க. அதிகமான பணத்தின் வருமானம் கிடைக்குங்க. அதே மாதிரி வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே நேர்மறையான மாற்றங்களை மட்டுமே கொடுக்கும். இப்ப இருக்கக்கூடிய வேலை வணிகத்துல உயர்வு கிடைக்கும். பொருளாதார நிலையில மேம்பாடு இருக்கும். புதிய தொழில் தொடங்குறதுக்கு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா, அதுலயுமே வெற்றி கிடைக்கும். புதிய பயணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். ஒட்டுமொத்தமா சிறப்பான பலன்கள் கிடைக்குது. உங்களுடைய வாழ்க்கையில புதிய வழிகளால அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. வியாபாரிகளுக்கெல்லாம் அதிக லாபத்தை பார்க்க போறீங்க. பெரிய அளவுள்ள தொழிலையும் சரி வணிகத்திலையும் சரி விரிவுபடுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கும். பல பிரச்சனையில மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த பல பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கும். உங்களுக்கு வாழ்க்கைங்கிறது சாதாரண மகிழ்ச்சியா இருக்க போகுதுங்க. செழிப்பா இருக்க போகுது. பரம்பரை சொத்துக்கள் எல்லாம் உங்க கைக்கு வந்து சேரும்.
தன்னம்பிக்கையா எல்லாத்தையுமே வந்து தைரியமா ஃபேஸ் பண்ண போறீங்க. அது போலவே இத்தனை நாளா வாழ்க்கை துணை உங்களுக்கு சரிவர ஒத்துழைப்பு கொடுத்திருக்க மாட்டாங்க. ஆனா இனி உங்க வாழ்க்கை துணையுடனான உங்களுக்கு உறவுங்கிறது ரொம்ப நல்லா இருக்க போகுது. கடந்த கால நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்ப மறைய போகுது. இத்தனை நாளா மத்தவங்க பேசி நீங்க கை கட்டி வேலை பார்த்த காலம் போய் உங்களுடைய பேச்சின் தாக்கம் அதிகமாக போகுது. அப்படி சொடக்கு போட்டு பேச போறீங்க. நீங்க பேசினா உங்க சத்தம் மட்டும்தான் கேட்கும், எல்லாரும் அப்படியே சைலண்ட் ஆயிருவாங்க. திரும்பவும் சொல்றேங்க, நிறைய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நிதி நிலை நல்லா இருக்கும். தந்தையுடனான உறவு இனிமையா இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வரன் கூடும். காதல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வந்து திருமண பந்தத்துக்குள்ள போகும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வியாபாரத்துல நல்ல லாபத்தை பார்க்க முடியும். இப்படி சகல விதங்களையுமே எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு இந்த இரண்டு யோகமும் மாறி மாறி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுத்திருக்கு. வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க. மத்தவங்களுக்காக யோசிச்ச நிலைய மாத்திக்கோங்க. உங்களுக்காக நீங்க யோசிங்க. மத்தவங்களுக்கு தன்னால, அதாவது நெல்லுக்கு பாஞ்சா புல்லுக்கு பாயும், அதே மாதிரிங்க ரிஷபராசி உங்களை கொஞ்சம் நீங்க கவனிக்க ஆரம்பிச்சாவே மத்தவங்களும் நல்லா இருப்பாங்க. போதும் பார்த்த வரைக்கும் எந்த சொந்த பந்தம் உங்களுக்கு வந்து கட் அவுட் வச்சும் பாலபிஷேகம் பண்ண போறது கிடையாது. இப்படி உங்ககிட்ட உதவி வாங்கிட்டு பின்னாடி போய் புரளி பேசுவாங்க. இப்ப பேசதா போறாங்க. நம்ம நல்லது செஞ்சாலும் பேசதா போறாங்க, கெட்டது செஞ்சாலும் பேசதா போறாங்க. நம்ம வந்து நல்லது செஞ்சே பழக்கப்பட்டுட்டோம். இதனால ஏத்துக்களுக்கும் பேச்சுக்களுக்கும் தான் நமக்கு சொந்தமா இருந்துச்சு. இனியாவது கொஞ்சம் நல்லா இருக்கலாங்க. நூத்துக்கு இருபது சதவீதம் நமக்காக யோசிப்போமே, வரக்கூடிய வாய்ப்பை நமக்காக பயன்படுத்துவோமே, நல்லா இருப்போமே. நாளும் பொழுதும் நல்லது நடக்கணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? தெய்வங்கள் இப்போ உங்களுக்கு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அதை கெட்டியா பிடிச்சுக்கிட்டா போதும், வாழ்க்கை ரொம்ப பிரகாசமா இருக்கும். உங்களுடைய அதிபதியுடைய மொத்த சந்தோஷத்தையும் அவருடைய மொத்த குணநலத்தையும் இப்போ நீங்க அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். நல்லா இருக்க போறோம், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறோம். வாழ்த்துக்கள்ங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ரிஷபராசி சிவன் இல்லாட்டி எவனும் துணை இல்லைங்கிறத உணர்ந்து செயல்படணும். எல்லாம் சிவமயம். உங்க உள்ளத்துல சிவபெருமான நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட மலையளவு கஷ்டமா இருந்தாலும் உங்களை ஒண்ணுமே பண்ணாதுங்க. எட்டு திக்குல இருந்து எப்பேற்பட்ட பிரச்சனை உங்களை சூழ்ந்து நின்னாலும் சரி, அனுதினமும் ஓம் நமச்சிவாய சுத்த பத்தமா குளிச்சு முடிச்சுட்டு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சுட்டு தீபம் ஏத்தி உட்கார்ந்துக்கோங்க.
ஒரு பத்து நிமிஷம் டெய்லியும் ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திர சொல்ல சொல்லிட்டு தியானம் பண்ணிட்டு அந்த சிவபெருமான் கிட்ட உங்க வாழ்க்கைய ஒப்படைச்சிருங்க. அன்றாட வேலையில தொடங்கி பாருங்க. இந்த ரஜினி பாடுவார்ல, அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா அப்படிங்கிற மாதிரி ரிஷபராசிக்காரங்க அப்படி ஒரு புத்துணர்ச்சியா ஒவ்வொரு நாளையும் அப்படி கடந்து போக முடியும். அதிர்ஷ்டம் உங்க பக்கம், மற்றவங்களுக்கு ஆச்சரியம். வாழ்த்துக்கள்ங்க. கற்றது போனால் என்ன, கையில் உள்ளது போனால் என்ன, பெற்றது போனால் என்ன, பெரியது போனால் போனால் என்ன, உற்றது போனால் என்ன, உரியது போனால் என்ன, நிற்கிறதே எந்த நெஞ்சில் நிலையான சிவமே. சிவ சிவ, எப்பவுமே சிவ சிவ. நடக்கிறது எல்லாமே சிவனுடைய அருளாசியினால தாங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.